இப்போ எல்லாமே ஏழரை சனி, சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதே தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. கோயிலாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி இத்தனை ராசியில் இருக்குது, இத்தனை ராசியில் போகுது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பேசுகிறாங்க. இந்த சனி பகவானுடைய கோபத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன சில வழிமுறைகளை நான் சொல்கிறேன். நான் எனக்கு ஒன்றும் ஜோசியம் தெரியாது, ஆனால் எனக்கு ஒருத்தர் சொன்னது இது, அது ரொம்ப நம்பகமானது, நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. யாராவது காலை நொண்டி நடந்தாவோ அல்லது அவங்களுக்கு ஒரு கால் குட்டையாக இருந்தாவோ ஒரு கால் வெட்டப்பட்டிருந்தாவோ ஏதாவது சொன்னாவோ அவங்கள நொண்டின்னு சொல்லியோ அந்த மாதிரி கேவலப்படுத்தாதீங்க. வேறு நீங்கள் என்ன வார்த்தை வேணாலும் சொல்லுங்கள். ஏன்னா சனி பகவான் ஒரு காலை இழுத்து இழுத்து தான் நடப்பார். நீங்கள் சொல்லும் போது அவருக்கு கோபம் வந்துடும். அந்த மாதிரி வார்த்தையை இது நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கூட, அது வந்து இயல்பாக வர மாதிரி இருந்தால் கூட உங்கள் நாக்கை கண்ட்ரோல் படுத்தி பேர் வச்சு சொல்லுங்கள், அல்லது வேறு பேர் நீங்கள் வச்சுக்காங்க. இது நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து சனிக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் காலை நொண்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, கால் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, போலியோ அட்டாக் ஆகி நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த கால் செருப்பு போ செருப்பு போடாமல் தெரிகிற சின்ன பிள்ளைங்க அல்லது செருப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, இப்போ வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது, இந்த சமயத்தில் நீங்கள் அந்த உதவியை செய்யலாம். சனிக்கிழமைகளில் செருப்பு வாங்கி கொடுங்க, காலுக்கு போடுற செருப்பு வாங்கி கொடுங்க. இது எல்லாம் வந்து ஏழைகளும் செய்யக்கூடிய சின்ன பரிகாரங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ பெரிய பரிகாரமாக சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குதுங்க, என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் கால் வெட்டப்பட்டு கால் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நடக்கிற மாதிரி கட்டக்கால்னு சொல்லுவாங்க, ரப்பர் கால்னு சொல்லுவாங்க, அது வாங்கி கொடுங்க. அது வந்து ரொம்ப பெரிய பிராயச்சித்தம், அது எல்லாராலையும் செய்ய முடியாது. உங்களால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா நிச்சயமாக அதை செய்யுங்க. அது கொடுக்குற நாள் சனிக்கிழமையாக இருக்கட்டும். சனிக்கிழமையில் வந்து ஆறு டு ஏழு அல்லது ஒன்று மதியானம் ஒன்று டு ரெண்டு அந்த மாதிரி கொடுங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த டைமில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது சனி பகவானுடைய பார்வைக்கு போய் அவரை கொஞ்சம் சாந்தப்படுத்தும். அல்லது இது எதுவுமே எங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக பெருமாள் கோயிலுக்கு போவீங்க இல்லைங்களா, பெருமாள் கோயிலில் பாதம் அப்படின்னு சொல்லி பாதுகா அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. பட்டாபிஷேகத்தில் ராமருக்கு பதிலாக பதினாலு வருஷங்கள் வந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணினதே அந்த பாதுகை தான், செருப்பு தான், ஸ்ரீராமருடைய செருப்பு. அதை வந்து துளசி போட்டு தலை வணங்கி உங்கள் தலை வந்து அந்த பா அது மேலே படுற மாதிரி, சில கோயில்களில் படுற மாதிரி இருக்கும், சில கோயில்களில் வந்து பூட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி ஒரு கோயில் தேர்ந்தெடுத்துக்காங்க. சனிக்கிழமைகளில் அந்த ரெண்டு கையும் அந்த பாதத்து மேலே வச்சு உங்கள் தலையை அந்த பாதத்து மேலே வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க. அது வந்து நிச்சயமாக அந்த பாதுகாதேவி உங்களை காப்பாற்றும். சனி சனியினுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்கலாம். அல் இது எல்லாம் விட சனிக்கிழமை காலையில் கொஞ்சம் கொஞ்சம் காக்காய்க்கு சாப்பாடு வைங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக வைங்க. அதில் எள்ளு போட்டு வைக்கணும், தயிர் போட்டு வைக்கணும், குழம்பு போட்டு வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காக்கா என்ன சாப்பிடுதோ அதை வந்து நீட்டாக வைங்க. காக்காய்ங்க நிறையா சாப்பிடும் போது நிச்சயமாக இதெல்லாம் மிகச்சிறந்த ப பரிகாரங்களாக இருக்கும். மேக்ஸிமம் கால் இல்லாதவங்கக்கிட்ட அப்படியே கத்தையா நோட்டு, கத்தையா நோட்டுனா ஒரு நாலு பத்து ரூபா நோட்டு கூட மடித்து கையில் பிடிச்சி உருண்டையாக அவங்கக்கிட்ட கொடுங்க. அவங்க எவ்வளோன்னு தெரியாமல் அப்படி அவங்க பார்த்தோன்னே சந்தோஷப்படணும். அப்படி அப்படி விரிச்சு கூட ஒரு ரெண்டு ரெண்டு பத்து ரூபா, மூணு பத்து ரூபா, நாலு பத்து ரூபா அந்த மாதிரி அந்த மாதிரி காசை வந்து இப்படி விரித்து அவங்க பார்த்த உடனே, நோட்டை பார்த்த உடனே ஒரு பிச்சைக்காரர், கால் இல்லாத பிச்சைக்காரர் கூட ஐயோன்னு சொல்லி சந்தோஷப்படணும். அந்த அளவுக்கு அதை பார்த்த உடனே அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வரணும். எவ்வளோ காசு அப்பா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நோட்டு கொடுங்க. அது வந்து ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை கூட வச்சுக்காங்க. ஆனால் கம்மி கம்மியாக அவங்களாம் முகம் சுளிக்கிற மாதிரி நான் வந்து ஒரு இடத்துல பார்த்துருக்குறேன். ஒரு ரொட்டி, இப்போ ஒரு ஒரு ரொட்டி மில்கா பிரெட் மாதிரி ஒரு ஒரு ரொட்டி வாங்கி அதில் ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு போகிறாரு அவர். அது ஒவ்வொரு வாரமும் அவர் கோயிலில் பண்ணுறாரு. ஆனால் அதை வாங்குகிற யாருமே அதை வாங்கி அந்த பக்கம் இந்த பக்கம் போடுறாங்களே தவிர அது அழுக்கு கை, அவங்க கையே அழுக்கு கை. அதை வந்து ஒவ்வொரு ஸ்லைஸ் வந்து எவ்வளோக்குங்க ஆகும் நீங்களே நினச்சி பாருங்கள். ஒரு ஸ்லைஸில் அதை வந்து அவர் கொடுக்கறது கொடுக்காமையே இருக்கலாம். அது ஒருத்தர்கிட்ட பத்து ரூபா கொடுத்தா கூட அவங்க யூஸாக பண்ணுவாங்க. ஆனால் இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா நாலு இட்லி நாலு இட்லி பார்சல் பண்ணி பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் அவர் அவசரமாக கொடுத்துட்டு போவார். அவர் ஆஃபீஸ் போவார், அதுக்கே தெரில, சனிக்கிழமையில அவசரமாக கொடுத்துட்டு போவார். அந்த மாதிரி பண்ணுங்கள். சனிக்கிழமை ச சனி பகவானை திருப்திப்படுத்த செய்கிற பரிகாரங்களில் முக்கியமான ஒன்று, வாங்கிக்கிறவங்க பல்ல ஈன்னு இழிக்கணும், சந்தோஷப்படணும். அது மட்டும் ரொம்ப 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 முக்கியம். ம் இதை கொடுக்கறதுக்கு தான் வந்துட்டாங்களா அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி உங்களால் வாரம் வாரம் செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, மாதம் ஒரு தடவை கூட செய்யுங்க. ஆனால் அதை திருப்தியாக செய்யுங்க. இது எதுவும் செய்ய முடியலைன்னா செருப்பு தைக்கிறவங்கக்கிட்ட உங்களுடைய பழைய செருப்பை தைச்சிக்கிட்டு நீங்கள் நூறுரூபாயாக கொடுத்துருங்க. அவர் ஐம்பது ரூபா தான் கேட்பார், நீங்கள் நூறுரூபாயாக கொடுத்துருங்க. அந்த மாதிரி செய்யுங்க. ஆக்சுவலாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் கும்முன்னு ஒரு சந்தோஷம் வரணும் அவங்களுக்கு. அதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அவங்களுக்கு பத்தாமல் ஒரு ஸ்லைஸ் ரொட்டி, ஒரு பிஸ்கட்டு அந்த மாதிரி தயவு செஞ்சு தானம் பண்ணாதீங்க. எரிச்சல் வருது, பண்ணாதீங்க. அது அவங்களுக்கு யூஸ் ஆகிறதே இல்லை. அதை வாங்கி அந்த குண்டாவில் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அதை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதை அங்கே வச்சாங்க இங்கே வச்சாங்க, யாருமே சாப்பிடல. அது தூக்கி போட்டு அடுத்தது அவங்க அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்குமா அப்படின்னு கை நீட்டுறதுல தான் அவங்க குறியாக இருக்கிறாங்களே தவிர அந்த ஒரு ஸ்லைஸ் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? இந்த மாதிரி வந்து உதவாத தானத்தை பண்ணாதீங்க, உதவுற தானமாக பண்ணுங்கள். சனி பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் இடுப்புக்கு கீழே இருக்கிற எந்த உறுப்புக்கும் நீங்கள் எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
நான் சொல்கிறது ட்ரௌசர் கவுன்லாம் நான் சொல்லலை, பாதம் பாதம் சம்மந்தப்பட்டது தான் சனி பகவான். அதுக்கு தேவையான எதை வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஸ்டிக்கு, ஊனிக்கிட்டு நடக்கிற ஸ்டிக்கு, அது அது ஆக்சுவலாக ஒரு காலே அவங்களுக்கு, ஒரு காலே அவங்களுக்கு. அது ஸ்டிக்கு ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட அது ஒரு கால் அவங்களுக்கு. இந்த கால் இல்லாதவங்களுக்கு, கால் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு, செருப்பு இல்லாதவங்களுக்கு, எதுவுமே இல்லாமல் சும்மா கால் நோண்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கருப்பு கலரில் வாங்கி கொடுங்க. அது சனிக்கிழமையில் வாங்கி கொடுங்க.